செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கோட்டை விடும் திமுக, அமைச்சரே அப்படி சொல்லிட்டாரே. வரிசை கட்டி களம் இறங்கும் அமைச்சர் பெருமக்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள். ஈரோடு திமுக எதிர்பார்த்த வெற்றியை தருமா? சீமான் எப்படி சாதிக்க போறார்? அதிமுக பாஜக வாக்குகள் யாருக்கு விழப்போகிறது? வெற்றி நிலவரம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கோட்டை விடுமா திமுக அப்படின்னு போது அதிமுக, பாஜக, தேமுதிக இது மூன்றும் போட்டியிட்டா கூட திமுக ஈரோடு கிழக்கில் அசால்ட்டா வெற்றி பெறும். ஆனால் நீ தலைப்பில் வந்து ஈரோடு கிழக்கில் கோட்டை விட்ட திமுக அப்படின்னு போட்டிருக்கியே, அமைச்சரே அப்படி சொல்லிட்டார்னு சொல்லியிருக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பொறுப்பாக களமிறங்க இருக்கக்கூடிய அமைச்சர் நம்முடைய அனுபவம் நிறைந்த முத்துசாமி அவர்கள்தான். அதிமுகவிலையும் ஈரோடுல நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, திமுகவிலையும் நின்று ஈரோடு மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றாரு. அது மட்டும் கிடையாது, ரெண்டு கழகத்திலும் நின்று ரெண்டு கட்சிக்கு எதிராகவும் களமாடி நீண்ட அனுபவம் பெற்ற முத்துசாமி அவர்கள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பொறுப்பேற்றிருக்கின்றார். திமுக வேட்பாளர் சந்திரகுமாரை வெற்றி பெற செய்தே தீர்வேன் அப்படின்னு களமிறங்கியிருக்கின்றார். அவரிடத்துல எடுத்து போயிட்டு மைக்கை நீட்டுறாங்க. அப்போ அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக மற்றும் பாஜக மற்றும் தேமுதிக புறக்கணித்திருக்கிறது, ஒட்டுமொத்த கட்சிகளும் புறக்கணித்திருப்பது உங்களுக்கு கெட்ட பேர் தானுங்களே, திமுகவை நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு முத்துசாமி அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அவங்க மாதிரியே நாங்களும் போய் மக்கள்கிட்ட வாக்கு தான் கேட்குறோம். நாங்கள் என்ன பூத்துக்குள்ளே போயிட்டு மக்கள் போட வேண்டிய ஓட்டை நாங்களே குத்தி குத்தி போட்டுக்கிறோமா? என்னதான் காசு கொடுத்தாலும் சரி, 2021 அதிமுக வேண்டாம் என்று முடிவெடுத்துட்டு திமுகவுக்கு ஓட்டு போடலையா? அதே மாதிரி 2011 காலகட்டத்தில் திமுக வேண்டாம் என்று சொல்லிட்டு பல நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சிருந்தாலும் எங்களை ஒதுக்கிட்டு அதிமுக ஓட்டு போடலையா? அதனால் என்ன கொடுக்குறோம் என்ன பேசுகிறோம் அப்படிலாம் முக்கியம் இல்லை. ஆனால் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று மக்கள் நினச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே கண்டி. அமைச்சர் வந்தார், ஆக சிறந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்தாங்க, அதனால் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் எடப்பாடி மற்றும் தேமுதிக மற்றும் பாஜகவுடைய கவலைகளுக்கும் பயத்துக்கும் நாங்களா பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறாங்க, எங்களை குறை தான் சொல்லுவாங்க. அதனால் இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சி வெற்றி பெறும் அப்படின்ற எண்ணத்தினால அவங்க இந்த போட்டியிலிருந்து ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க.
அது மட்டும் கிடையாது, இப்போ நாம் தமிழர் கட்சியானது துணிச்சலாக களம் காணுகிறது. அதற்கு ஈரோட்டில் கட்டமைப்பே கிடையாது. அதனால் ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதுக்கு நம்முடைய அமைச்சர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியானது இப்போ அங்கீகாரம் பெற்றிருக்கிறது, அதுலேயும் ஈரோட்டில் அதுக்கு கட்டமைப்பு இல்லை என்று நீங்கள் சொல்கிறீங்க. இருந்தாலும் அதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதுவும் வலிமை மிகுந்த கட்சி தான். போட்டின்னு வந்துட்ட பிறகு யாரையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சியை கண்டே வந்து முத்துசாமி அவர்கள் பயந்திருக்கின்றார். அட, நாங்கள் யாரையெல்லாம் பார்த்துருக்கோம் தெரியுமா? அரசியல் களத்தில் எப்பேற்பட்ட ஆளுமையெல்லாம் நாங்கள் சந்தித்திருக்கோம் தெரியுமா? நாம் தமிழ் கட்சியெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா? அதுலேயும் ஈரோடு மண் பெரியாரை அவமதித்து விட்டு வந்து களத்தில் நிற்கிறாரு. அவரெல்லாம் எப்படிங்க வெற்றி பெற முடியும்? ஈரோடு பகலவன் பெரியாரை பற்றி அவதூறா பேசிட்டு இந்த மக்கள் மண்ணின் மைந்தனுக்கு எதிராக சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா? சத்தியமாக நாங்கள் தாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு தைரியமாக சொல்லாத நம்ம அமைச்சர், அதுலேயும் ஈரோட்லேயே அரசியல் செய்யக்கூடியவர், நாம் தமிழர் கட்சியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. தன்னுடைய பயத்தை களத்திலேயே காட்டியிருக்கிறாரு. அதனால தான் நம்ம சொன்னோம், கோட்டை விடுகிறதா ஈரோட்டில் திமுக? அமைச்சர் ஏன் நாம் தமிழர் கட்சியை கண்டு பயந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கணுங்க. ஏன்னா திமுகவுக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, பாதகமான விஷயங்கள் என்ன என்று பார்த்தா தான் ஈரோட்டில் எப்படி இருக்க போகுது வெற்றி அப்படின்னு உங்களுக்கு புரியும். முதல் விஷயமாக, எப்போதும் திமுக அரசியல் களத்தில், அதுவும் தேர்தல் களத்தில் ஒரு வார்த்தையை அடிக்கடி விடுவாங்க. என்ன வார்த்தை என்று பார்க்கின்ற பொழுது, இந்த பாருங்க, இந்த பிஜேபியாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அடிக்கடி திமுக மீது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. பெரியார் அவர்கள் பிள்ளையாரை செருப்பால் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பிள்ளையாரை செருப்பால் அடித்த பிறகு தான் 184 தொகுதியில் வெற்றி பெற்றோம். அதனால் பிள்ளையார் பற்றியான சர்ச்சையும் இந்து மதத்துக்கு திமுக எதிராக இருக்கிறது, திமுகவும் திகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்களை அழிச்சிடுவாங்க அப்படின்னு எப்போதெல்லாம் எதிர்மறையாக பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அப்போதெல்லாம் நாங்கள் அரசியல் களத்தில் அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்று கொண்டு தான் வரோம். அதனால் பிள்ளையாரை செருப்பால் அடித்தவங்களுக்கு ஓட்டா அப்படின்னு திமுக எதிராக, திகாக்கு எதிராக பாஜக நல்லா பிரச்சாரம் பண்ணட்டும். எப்பெல்லாம் பிள்ளையாரை செருப்பால் அடித்தாங்கன்னு இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அப்போதெல்லாம் நாங்கள் அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெறுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பிள்ளையாரை செருப்பால் அடித்த விஷயமெல்லாம் மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடலை.
அவை திமுகவுக்கு தான் வாக்குகளாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்திலே வந்து பிள்ளையாரை செருப்பால் அடித்த விஷயத்தை தைரியமாக வெளி சொல்லுவாங்க. ஏன்னா பிள்ளையாரை செருப்பால் அடித்த பிறகு தான் அவங்க மாசான வெற்றி பெற்றார்களாம். அதனால் அதில் ஒன்றும் பெருசாக தாக்கம் ஏற்படலை அப்படின்னு அவங்க சொல்லிக்குவாங்க. இப்போதும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. செருப்பால் அடித்த விஷயமானது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு கிடையாது. ஆனால் இப்போ சீமான் எடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இப்போ திமுக வந்து என்னத்தை நிரூபிக்கணும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்று பார்க்கின்ற போது, நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் பார்த்தியா அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக கிடையாது. பெரியாருடைய பிம்பத்தை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கோட்டை விட்டுறக்கூடாது. பெரியாருடைய பிம்பத்தை அப்படியே தூக்கி நிறுத்தணும் திமுக. சீமான் கண்டபடி பேசியிருந்தாரு பார்த்தீங்களா? அவர் எந்த அளவுக்கு பெரியார் மீது விமர்சனம் வச்சாரோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வாக்குகள் அதிகமாக விழுந்திருக்கு பாருங்க. ஆனால் 67 இருந்து இன்றைக்கு வரைக்கும் திகாக்கோ பெரியாருக்கோ வாக்கு கிடையாது. ஆனால் மதசார்பற்றவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காகவும் சிறுபான்மையரை ஒருங்கிணைப்பதற்காகவும் பட்டியலின மக்களை திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவும் பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பெரியாருடைய பிம்பத்தை தூள் தூள் ஆக்கி இருக்கக்கூடிய சீமானுடைய கருத்துக்கள் மக்களிடையே எடுபடலை அப்படின்னு நிரூபிக்க வேண்டும். அதனால் சென்ற முறை வந்து நாம் தமிழர் கட்சியானது 10,872 வாக்குகள் வாங்கிச்சு. ஆனால் இந்த முறை சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பில் நிற்கிறாங்க. அவங்க சென்ற முறை வாங்கின வாக்கை விட குறைவான வாக்குகள் வாங்கினா தான் பெரியாரை பற்றி சீமான் இனி தொடமாட்டாரு. பெரியார் பற்றி பேசுனதால தான் ஈரோட்டில் சீமானுக்கு வாக்கு காலியாச்சு. இல்லைன்னு வச்சுங்களேன், சென்ற முறை வாங்கினதை விட இந்த முறை அதிகமாக சீமான் வாங்கியிருக்கணும். ஏன்னா பாஜக நிற்கல, அதிமுக நிற்கல, தேமுதிக நிற்கல, பிரதான எதிர்கட்சிகள் எதுவும் நிற்கல. அந்த வாக்குகள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு விழுந்திருக்க வேண்டும். பெரியாரை தொட்டாரு, அவர் கெட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியாருக்கு செல்வாக்கும் இருக்கிறது, அவருக்கு வாக்கும் இருக்குது. பெரியாரை திட்டிவிட்டே வந்து பெரியாருடைய ஈரோட்டு மண்ணிலேயே இடைத்தேர்தலை சந்தித்தாரு. அந்த மக்கள் ஈரோடு மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய பெரியார் பக்கம் நின்று சீமானுக்கு செம்ம அடி கொடுத்துருக்காங்க. அதனால தான் சென்ற முறை இடைத்தேர்தலை வாங்கின வாக்கை கூட இந்த முறை சீமானால வாங்க முடியல. அதனால பெரியார் மீது யார் கை வைத்தாலும் இதுதான் நிலைமை அப்படின்னு வந்து பெரியார் பிம்பத்தை இந்த இடைத்தேர்தல் மூலமாக தூக்கி நிறுத்தணும். அப்படி தூக்கி நிறுத்தலன்னு வச்சுங்களேன், சீமான் சொல்லுவாரு, நான் பெரியாரை பற்றி உண்மையை எடுத்து பொது வெளியில போட்டு உடைச்சதன் காரணமாகத்தான் இன்னைக்கு ஈரோடு மக்கள் என்னை ஆதரித்திருக்கின்றார்கள். என் பின்னாடி இன்னைக்கு அந்த பெரியார் தலித் மக்களை எப்படி பேசியிருக்கின்றார், அந்த பெரியார் இஸ்லாமியர்கள் எப்படி பேசியிருக்கின்றார், அந்த பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவரை எப்படி பேசியிருக்கின்றார், அந்த பெரியார் வந்து ஓபிசி மக்களையும் சரி எஸ்சி மக்களையும் சரி எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றார். அதையெல்லாம் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலும் சரி நான் பொது வெளியிலும் சரி பெரியார் பற்றியான உண்மைக்கு புறம்பான பகுத்தறிவை கடைபிடித்த பெரியாரை பற்றி நான் வெளியில எடுத்து போட்டு உடைச்சதுனால தான் இன்னைக்கு உண்மையை தெரிந்து கொண்டு பெரியாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு தேவையில்லை என்று மக்கள் புறமொதுக்கிட்டு எங்களை ஆதரிச்சிருக்கிறாங்க. அதனால தான் சென்ற இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தலை நாங்கள் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியாரை திட்டினதுனால தான் எனக்கு வாக்கு அதிகரிச்சுது, பெரியார் தேவையில்லை இந்த மண்ணுக்கு அப்படின்னு வந்து இந்த இடைத்தேர்தலை கூடுதலான வாக்கை வாங்கிட்டாருன்னா சீமான் ஒட்டுமொத்தமாக பெரியாருடைய சோழியே முடிச்சிருவார். ஈரோடு களத்தில் இருந்து இடைத்தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமகனார் கூட சீமான் பெரியாரை பற்றி இந்த அளவுக்கு பேசுறாரு, அவர் மண்ணில் இருந்துகிட்டே வந்து இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்கின்ற போது அதற்கு நம்ம அமைச்சர் முத்துசாமி அவர்கள் எந்த பதிலும் சொல்லாம அது அவர் கருத்து அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஸோ தேர்தல் நடக்கிறது, அதுலேயும் ஈரோட்டிலே நடக்கிறது. ஆனால் இருந்தாலும் பெரியாரை தூக்கி பிடிக்க திமுகவே தயங்குது. ஒருவேளை சீமானை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான கருத்துக்களை வைக்கிறார். பெண்களுக்கு எதிராக இருந்தார், சிறுபான்மைக்கு எதிராக இருந்தார், பட்டியலினத்திற்கு எதிராக இருந்தார் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மொழிக்கு எதிராகவே இருந்தார் அப்படின்னு வேற ரெண்டு விதமாக பிரச்சாரம் பண்றார். பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக கருத்து வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகத்தை சீமான் முன்னெடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தமிழை இழிவா பேசியிருக்கிறார் என்று சொல்லிட்டு தமிழை இழிவா பேசணுனுக்கு ஓட்டு போடுறீங்களா, இல்லை தமிழை உயிரா நேசிக்கக்கூடிய எனக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு வந்து வேற பேசிக்கிட்டு திரிகிறார். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் தமிழை ஆதரிக்க வேண்டும் என்று சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்லை தமிழை சனியன் என்று சொன்ன பெரியாருக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனால திமுக பொறுத்த வரைக்கும் பெரியாரை காப்பாற்ற வேண்டும், பெரியார் தந்த சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்று மெனக்கிட்டாங்கன்னா சீமான் சென்ற முறை வாங்கின வாக்கை விட இந்த முறை அதிகமாக வாங்க விடாம பார்த்துக்கணும், அதை தடுக்கணும். தடுப்பாங்களா? சத்தியமாக தடுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கொள்கை ரீதியாக பெரியாரை ரொம்பவே ஆழமாக எதிர்க்கக்கூடியவங்க பாஜகவினர். கொங்கு மண்டலம் எப்போதுமே சரி பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு. இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் அவங்க கூட்டணி கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்திருப்பதனால திமுக என்னதான் ஜோரா களமாடினாலும் எவ்வளவுதான் பணங்களை வாரியே இறைத்தாலும் நிச்சயமாக சீமானுக்கு எதிராக களமாட முடியாது. சீமான் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு வாக்குகளை வாங்குவாரு. ஆனா சீமான் எந்த அளவுக்கு வாக்குகளை சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைச்சதோ அந்த அளவுக்கு வாக்குகளை சுருக்க முடியாது. சீதா லட்சுமி வந்து பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தராக கொங்கு வெள்ளாளர் சமூகத்தில் இறங்குறாங்க. அவங்க கொஞ்சம் கையில் பணம் வச்சிருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே திருப்பூர் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நின்றுருக்கிறாங்க. 95,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சந்திரகுமார் திமுக சார்பில் போட்டியிடுகின்றார். ஆனால் ஈரோடு மக்களுக்கு அவருக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அவங்க கேப்டனுக்கு துரோகம் இழைத்த மனிதர், அவர் ஒரு துரோகி. கேப்டன் மூலமாக அடையாளப்பட்டு வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போயிட்டு கேப்டனுடைய முதுகலையே குத்திவிட்ட துரோகி இந்த சந்திரகுமார் அப்படின்னு துரோகி பட்டம் இருக்கிறது. அதனால் திமுகவுடைய செல்வாக்குனால தான் இந்த சந்திரகுமார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதனால் மக்கள் மத்தியில் எதிர்மறையான பார்வை கொண்ட சந்திரகுமாரும் தமிழா திராவிடமா என்ற போட்டியானது களத்தில் நிற்குது. ஆனால் திமுகவுக்கு தர்ம சங்கடமானது. வெற்றியும் பெறணும், சீமான் கம்மியான வாக்குகளையும் வாங்கணும், பெரியாரையோ ஈரோட்டில் பேசணும். அதனால் பெரியார் இந்த அரசியல் களத்தில் இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதை திமுக தான் முடிவு பண்ண வேண்டும். அதனால் சீமானுக்கு குறைவான வாக்குகள் விழுற மாதிரி பார்த்துக்கணும். அதனால் கடந்த இடைத்தேர்தலை கவனித்த மாதிரி விட இப்போ கூடுதலாக கவனித்தா மட்டும்தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் நிற்பாங்க. அப்படி இல்லைன்னா திமுக தேர்தலில் வெற்றி பெற்றாலும் பெரியாரை தொலைத்து விடும். அதற்கு பிறகு எவன் ஒன்னாலும் இறங்கி பெரியாரை தைரியமாக போட்டு சாத்துவான். ஈரோட்டிலே வந்து திமுக நாம் தமிழர் கட்சியை அடக்க முடியாமல் அது தோல்வி அடைஞ்சு போச்சு. என்னடா பெரியார் பெரிய பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி தைரியமாக பேசுவாங்க. இன்னைக்கு கொள்கை ரீதியாக பெரியாரை எதிர்க்கக்கூடியவங்க நாளைக்கு தனிப்பட்ட முறையில் பெரியாரை போட்டு தாக்குவாங்க. அதனால் நாளைக்கு பெரியார் சிலையை அகற்றினாதான் தமிழகம் சீர்படும் என்று சொல்லிட்டு பெரியார் சிலையை அகற்றுகின்ற நிலைக்கு வந்து சேரும். அதனால் பெரியாரை காப்பாற்ற போகிறாங்களா இல்லை கைவிட போகிறாங்களா திமுகவினர் என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் தேர்தலை புறக்கணித்திருப்பதனால கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் சீமான் எக்கச்சக்கமான வாக்கு வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்குது. அது திமுக பெரிய தலைவலி. பெரியாருடைய ஆட்டம் இந்த இடைத்தேர்தலோடு முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கு சீமானுக்கு உதவுவதற்கு பாஜகவினர் தயாராக இருப்பாங்க அப்படின்னு பேசப்படுகிறது. என்ன நிலைமை ஏற்பட போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் வெற்றி என்பது திமுக பெருசல்ல, பெரியாரை காப்பாற்ற வேண்டியதுதான் திமுக பெரிய சவால். என்ன நடக்க போகுது? நன்றி நண்பர்களே.